அமைச்சர் நேருவுக்கு திடீரென கை கொடுத்த முதல்வர், திமுக பேரணியில் நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம். திமுகவின் முதன்மை செயலாளர் அமைச்சர் கே என் நேருவுக்கும் கட்சி தலைமைக்கும் சில மாதங்களாகவே சுமூகமான உறவு இல்லை என்பதை தாண்டி கே என் நேரு மேல் திமுக தலைமை கடும் கோபத்தில் இருக்கிறது என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. சமூக வலைதளங்களை பார்த்தால் நேருவை பற்றிய செய்தியாகவே இருந்தது இது தொடர்பாக. இந்த நிலையில்தான் திருச்சி திமுக எம்எல்ஏக்களும் தலைமைக்கு நேருவை பற்றி பெட்டிஷனும் போட்டனர். இது பற்றி விசாரணையும் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் கடந்த வாரம் திருச்சியில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி stalin கூட நிகழ்ச்சிகளில் பேசும்போது வழக்கமாக நேருவை அண்ணன் நேரு அவர்களே என்பார். ஆனால் திருச்சி நிகழ்ச்சியில் அமைச்சர் நேரு அவர்களே என்றுதான் கூறினார். அண்ணன் மிஸ்ஸிங். ஒரு காலத்தில் அமைச்சர் நேருவுடன் நின்று போட்டோ எடுக்க போட்டி போட்ட நிர்வாகிகள் இன்று நிலைமையை கூட்டி கழித்து பார்த்து அமைச்சர் நேருவை பார்த்தாலே பத்தடி தூரம் தள்ளி நிற்கும் நிலைமையை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் இன்று சென்னையில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு அமைதி பேரணியின் போது அருகில் வந்து கொண்டிருந்த அமைச்சர் நேருவுக்கு முதல்வர் stalin கைகுலுக்கி பாராட்டு தெரிவித்தார். இதற்காகத்தானே காத்திருந்தேன் என்பது போல அமைச்சர் நேரு முதல்வர் கைகுலுக்கிய காட்சியை தனது முகநூலில் உடனடியாக போட்டு மகிழ்ந்தார். அமைச்சர் நேருவுக்கு முதல்வர் கைகுலுக்கிய காட்சியை பார்த்த திருச்சி மாவட்ட எம்எல்ஏக்கள் திமுக நிர்வாகிகளுக்கு அதிர்ச்சியோ அதிர்ச்சி. என்னடா இது புது கதையாயிருக்கு, திடீர்னு கை குலுக்குறாங்க, நாம தப்பா முடிவெடுத்துட்டோமோ என அனைவரும் கலக்கமடைந்தனர். கை குலுக்கல் கதை பற்றி விசாரித்த போதுதான் அதற்கான காரணம் புரிந்தது. அமைச்சர் நேருவின் மகன் arunneru Perambalur மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு முதன் முதலாக எம்பி ஆகியுள்ளார். அவர் இரு தினங்களுக்கு முன்பு மக்களவையில் மத்திய அரசின் மாற்றான்தாய் மனப்பான்மை குறித்து பொளந்து கட்டினார். ஆங்கிலத்திலும் தமிழிலும் அவர் ஆற்றிய உரை மக்களவையில் இருந்த உறுப்பினர்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அருகில் இருந்த ஆ ராசா எம்பியோ என்னடா இவன் நமக்கு போட்டியா வந்துடுவார் போல இருக்கே என ஆச்சரியத்துடன் பார்த்தார். நேருவின் மகன் arunneruவின் இந்த பேச்சு பற்றி தெரிந்து கொண்ட முதல்வர் அருகில் arunneru இல்லாததால் அவரது தந்தை நேருவை கைகுலுக்கி பாராட்டி மகனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் மற்றும் பாராட்டுகளையும் தெரிவியுங்கள் என்று கூறியிருக்கிறார். அப்போது அருகில் இருந்த ஆ ராசாவும் முதல்வரிடம் arunneru பேச்சு சூப்பர் என கூறினார். இதனால் முதல்வருக்கும் மகிழ்ச்சி, நம்ம அமைச்சர் நேருவுக்கும் ஏக குசி. இதுதான் முகநூல் பக்கத்தில் கைகுலுக்கல் படம் வெளியானதின் கதை.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.